இது நம்மளோட tea boiler அடுப்பு. இது வந்து இப்போ ராஜபாளையம் போகுது. ஆல்ரெடி அந்த கஸ்டமர் நம்மகிட்ட வடை போண்டா அடுப்பு வாங்கியிருந்தார் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே. இப்போ இந்த அடுப்பில் வந்து டீ பட்டறைக்காக கேட்டிருந்தார். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு இருபது லிட்ரு பால் காய்ச்சுற டைப்பு, ரெண்டு பத்து பத்து லிட்ரு வைக்கிற மாதிரியான டைப்பு. இந்த இடத்துல தான் நீங்கள் விறகு போடுற மாதிரி இருக்கும். டோர் இருக்குது. ஸோ உள்ளே விறகு போட்டுக்கலாம். இதில் ப்ளோயர் ஃபேனும் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க ப்ளோயர் ஃபேனும் ஃபிட் பண்ணிக்கலாம். இவர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பத்து பத்து லிட்டர் வைக்கிற மாதிரி கேட்டுறதுனால நம்ம ரெண்டு ஹோல்ஸ் போட்டிருக்கோம். மேலே டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும். பத்து பத்து லிட்ரு இது வச்சுக்கலாம். டிகாசனும் அதிலே வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். அறுபத்தஞ்சு லிட்ரு வரையும் தண்ணி ஊற்றிக்க முடியும், கெப்பாசிட்டி இருக்குது. ஒரு ஒரு அடிக்கு சிம்னி வச்சுருப்போம். ட்ரே இருக்குது. கீழே வந்து சாம்பல் விழுகிற ட்ரேவும் இருக்கும். இது உள்ளுக்குள்ளே ஃபுல்லாகவே செராமிக் பிரிக்ஸு உள்ளு அது எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ அனல் சுத்தமாக மாஸ்டருக்கு வெளியே தெரியாது. ரெண்டு அடி ஹைட் இருக்கும். ஸோ உங்களுக்கு டேபிள் இருந்ததுன்னா டேபிள் மேலே வச்சுக்கலாம். இல்லாட்டி இந்த அடுப்புக்காக நீங்கள் டேபிள் செஞ்சு தர சொன்னீங்கனாலும் நாங்கள் செஞ்சு தந்துடுவோம். என்ன எத்தனை லிட்டர் பால் காய்ச்சிக்கிற மாதிரி வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். இது செப்பரேட்டாக கழட்டிக்கிற டைப்பு தான். ஸோ மேலே டாப் தனியாக பாட்டம் தனியாக கழட்டிக்கலாம். உங்களுக்கு எத்தனை லிட்டர் பால் காய்ச்சுற மாதிரி வேணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுப்பு செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து இருபது லிட்டர் டைப்பு. நீங்கள் அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் கூட செஞ்சுக்கலாம்.